முழுமையாக தெய்வீகத்திற்கு தன்னலமற்று எவ்விதமான எதிர்பார்ப்புமற்று கடமைகளை செய்ய வந்திருக்கின்ற கர்ம யோகியர்கள் இல்லையா? போற்றுதலும் தூற்றுதலும் கர்மயோகிக்கு இல்லை. எதை செய்கிறோம் என்பதல்ல, என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஆகவே பொறுப்பாசிரியர்கள் என்ன கடமைகளை செய்ய உங்களுக்கு வகைப்படுத்தி கொடுக்கிறார்களோ அதை முழுமையாக உணர்வோடு கடமையை செய்தல். அதனால்தான் கர்மயோகத்திலே ஞான சந்நியாச கர்ம யோகம் என்று கீதையிலே ஒரு அத்தியாயம் சொல்லப்படுகிறது. ஞானம் என்பது உள்ளது உள்ளபடி உள்ளவாறு உணர்வது. ஞானம் என்பது மெய்ப்பொருளை உணர்வது. ஆகவே அந்த உணர்ந்த ஞானம், ஓது ஓதுகின்ற ஞானம் அல்ல, உணர்ந்த ஞானம். ஆகவேதான் அந்த உணர்ந்த ஞானம். சந்நியாசம் என்பது என்ன? தனக்கென வாழாது பிற உயிர்களுக்காக வாழுகின்ற ஒரு வாழ்வுதான் சந்நியாச வாழ்வு. அதுதான் அனைத்தையும், அதாவது உடல் பற்று, பொருள் பற்று, யான் எனது என்ற, யான் நான் என்ற அகங்காரம், எனது என்ற மமகாரம். ஆகவேதான் இந்த அகங்காரங்களையெல்லாம் நீக்கி தன்னை ஓர் ஆன்மா என்ற உணர்வோடு இருப்பவர்கள் யாரோ அவர்கள்தான் சந்நியாசிகள். அதனால்தான் தாங்கள் இந்த உலகப்பற்றிலிருந்து விடுபட்டவர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவே ஒரு கருகு இரு, அதாவது சருகினுடைய நிறம் காவி நிறம், அந்த காவி நிறம் கொண்ட அந்த சருகு காய்ந்து விட்டது, அதாவது மரத்திலிருந்து பட்டு விட்டது. மரத்திற்கும் தனக்கும் எவ்விதமான பற்றும் இல்லை. அந்த இலை எப்படி அந்த கிளையிலிருந்து உதிர்ந்து சருகாகி இருக்கிறதோ அதே போல நானும் என்னுடைய மனதில் எவ்விதமான பற்றும் இல்லை. பற்று இல்லை என்றால், பற்றில்லாமல் இந்த உலகில் ஏ வாழ முடியுமா என்றால் நிச்சயம் வாழ முடியாது. அதாவது மரம் வேறானது இந்த மண்ணினுடைய பற்றுதல் இல்லாமல் மரம் வாழ முடியாது.
உயிர்கள் கால்கள் இந்த மண்ணில் பற்றவில்லை என்றால் நிற்க முடியாது. மூச்சு இந்த உடலை பற்றவில்லை என்றால் இந்த உயிர் வாழ முடியாது. ஆகவே இங்கே பற்று என்பது ஆசை என்று பொருள். ஆசைக்கும் தேவைக்கும் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? காலை உணவை எடுத்துக்கொண்டோம் என்றால் காலை உணவு ஒரு மனிதனுக்கு இருநூறு கலோரிகள் இருந்தால் போதும் என்று விஞ்ஞானம் குறிப்பிடுகிறது. ஆக இருநூறு கலோரிகள் கொண்ட ஒரு இரண்டு இட்லி, ஒரு வடை, சிறிது பொங்கல் இவைகள் இருந்தாலே போதும் என்று சொல்லுகிறது. இது உடலுக்கு தேவை. ஆனால் தேவைக்கு அதிகமாக உண்ணுகிற பொழுது அது என்னவாக மாறுகிறது? ஆசையின் வயப்படுகிறது. எனக்கு இட்லி என்றால் பிடிக்கும், அதிலும் நிலக்கடலை சட்னி என்றால் அதிகம் பிடிக்கும். இரண்டு இட்லி சாப்பிடுகின்ற நான் நிலக்கடலை சட்னி வைத்தால் நான்கு இட்லி சாப்பிடுவேன். ஆக சட்டினியினுடைய பிடித்தத்திற்காக சாப்பிடுவது என்பது நாவினுடைய சுவைக்காக சாப்பிடுவது. ஆகவே அது பற்று. அதுதான் என்ன பற்று? பொருள் பற்று. நிலக்கடலை என்ற பொருள் பற்று, இட்லி என்ற பொருள் பற்று, இனிப்பு என்ற பொருள் பற்று. ஆக இந்த பற்றுக்களை நீக்கினால் அது தேவைக்காக வாழுகின்ற வாழ்க்கையாய் மாறுகிறது. அதற்கு இப்பொழுது நீங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள் அல்லவா? தேவைக்காக உணவு உண்பவர் யாரோ அவர்களெல்லாம் சந்நியாச நிலைகள்தான். தேவைக்கு அதிகமாக எதை உண்ணுவது, அதிகமாக உறங்குவது, அதிகமாக உடுத்துவது என்று எதை தேவைக்கு அதிகமாக நாம் செய்கிறோமோ அதுவெல்லாம் பற்று பற்று. ஆகவேதான் படிப்பதும் கூட, எனக்கு படிப்பது மிகவும் பிடிக்கும் என்று படித்துக்கொண்டே இருப்பதும் அதுவும் ஒரு விதத்தில் பற்றுதான். கம்ப்யூட்டரை பார்ப்பது எனக்கு மிக மிக பிடிக்கும் என்று சொல்லி கம்ப்யூட்டரிலேயே மூழ்கி விடுவதும் ஒரு பற்றுதான் பற்றுதான். ஆகவேதான் இவைகளையெல்லாம் பற்று என்று தெரிந்து அந்த பற்றுக்களில் இருந்து அறிவோடு தெளிந்து உலகத்தோடு வாழுகின்ற வாழ்க்கைதான் ஒரு சிறந்த உயர்ந்த வாழ்க்கை. ஆகவே அதற்காக காவி அணிய வேண்டியது இல்லை. ஏன் காவி அணிந்தார்கள் என்றால் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக.
அவர்கள் அந்த சந்நியாச உணர்வுகளோடு இருந்தாலும் அவர்களை பார்க்கின்ற மக்கள் அவர்கள் மீது ஏதேனும் ஒரு பற்றுதலை வைத்து விடுவார்கள் என்றால் அந்த பற்றுக்களால் அவர்கள் மீள முடியாமல் இருந்துவிடும். அதனால்தான் சன்னியாசி என்பவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அவன் எப்பொழுதும் என்ன செய்யக்கூடாது? வாசம் செய்யக்கூடாது. குறிப்பிட்ட மக்களோடு தொடர்ந்து அவன் இருக்கக்கூடாது. ஏனென்றால் குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட நபர்கள், இவர்களோ இவர்களின் மீதும் மனம் என்ன வந்துவிடும். அதனால் தான் ஒரு சன்னியாசி ஓரிடத்தில் இருக்க கூடாது என்ற நியதிகளை கொண்டார். காலத்தில் வடக்கே செல்வது என்பது ஆத்ம ஞானத்தை பெறுவதற்காக சென்றார். ஆகவேதான் ஆசிரம நியதி சந்நியாசம் என்பது துரிதம் சென்று தூரம் சென்று மக்களின் துயர் துடைப்பது எதுவோ அதுவே துறவு என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் ஞானத்தை அடைந்து சந்நியாச நிலையிலிருந்து கர்மயோகத்தை செய். வெறுமனே ஞானம் இல்லாமல் கர்மயோகத்திற்கு வர முடியாது. ஏனென்றால் பற்று ஏற்பட்டுவிடும். பற்று ஏற்பட்டு இப்பொழுது கர்மயோகிகளை ஒரு மாமரத்தை நடச் சொல்லுகிறோம். நட்டுவிட்டு சென்ற பிறகு அடுத்த வருடம் வருகிற பொழுது அந்த மரத்தை பார்க்கிறோம். இது போன வருடம் நாங்கள் தான் வைத்தோம். கிருஷ்ணன், அதில் முதல் மாம்பழம் வந்தால் எடுத்து வையுங்கள், நாங்கள் அடுத்த முறை வரும்பொழுது எங்களுக்கு, ஏனென்றால் நாங்கள் தான் இதை நட்டோம். அப்பொழுதும் என்ன ஒரு பற்று பற்று. அப்பொழுது என்ன இல்லை? பற்றுதல் இல்லை. கடமையை செய்தோம், அவ்வளவுதான். அந்த கடமைகளிலும் என்ன வருவ எதிர்பார்ப்பதில்லை, விளைவை, அதாவது பலனை எதிர்பாராமல் செய்யப்படுவது எதுவோ அதுவே கர்மயோகம். கர்மத்திலே கர்மம், அகர்மம், விகர்மம் என்றெல்லாம் இருக்கிறது. கர்மம் என்றால் செய்தல், அகர்மம் என்றால் செய்தாலும் தான் செய்யவில்லை என்ற உணர்வோடு யார் செய்கிறார்களோ அது என்ன? அகர்மம். சிறப்பான செயல்களை செய்வது விகர்மம். அதனால்தான் இந்த கடமைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நீ கடமைகளை செய்தாலும் எப்படி பற்றில்லாமல் கடமைகளை செய்ய முடியும்? அதற்குத்தான் ஞானம் வேண்டும். என்ன ஞானம் வேண்டும்? மெய்ஞானம் வேண்டும். அது என்ன மெய்ஞானம்? இயக்குவது நான் அல்ல, பரம்பொருள் இயக்குகிறது, நான் இயக்குகிறேன். ஆத்மாவே என்னை அனைத்தும் இயக்குகிறது. ஆகவே நான் இவைகள் அல்ல, ஆகவே அது இயக்குகிறது, நான் இயங்குகிறேன் என்ற அடிப்படையிலே தன்னை முழுமையாக இறை ஆற்றலுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கடமைகளை ஆற்றுதல். அதனால் தான் அர்ப்பணிப்பு என்று சொல்லுகிறோம், முழுமையான அர்ப்பணிப்பு. அதனால்தான் எல்லாம் இறைவனுக்காகவே. இஸ்லாத்தில் சொல்லப்படுகிறது, எல்லாம் புகழும் இறைவனுக்கு. சனாதன தர்மம் சொல்லுகிறது, எக்காரியமும் அவனன்றி ஓரணுவும் அசைவதில்லை, எச்செயலும் அவன் செயலே. ஆகவேதான் அது செய்கிறது, அது இயக்குகிறது, நான் இயங்குகிறேன் என்று எண்ணுகிற பொழுது என்ன வருகிறது என்றால் அகங்காரம் வருவதில்லை. அகங்காரம் வருவதில்லை. ஏனென்றால் மனிதனை கீழ்நோக்கி செலுத்துவது அகங்காரம்தான். அகங்காரம் என்பது என்ன? உண்மையில் நீங்கள் ஆத்மா என்பதை மறந்து உடலே நான் என்று எண்ணுவதும், மனம்தான் நான் என்று எண்ணுவதும், அறிவுதான் நான் என்று எண்ணுவதும், அந்த எண்ணங்கள் தான் அகங்காரம் என்று சொல்லப்படும். ஆக நாம் எதை செய்தாலும் இந்த உடலுக்காக செய்வது, உளத்திற்காக செய்வது, அறிவுக்காக செய்வது என்ற நிலைகளில் இருந்தால் பற்றுகள் ஏற்படுகிறது. உண்மையில் நான் ஒரு இவைகளையெல்லாம் கடந்த சாட்சியாகிற ஆத்மாவே நான். ஆகவேதான் கடந்து உள்ளிருக்கின்ற அந்த ஆத்மாவே நான். எனது இருப்பு எங்கே? எனது பௌதீக நிலை மூலாதாரம், எனது மனநிலை மார்பு, எனது அறிவு நிலை புருவ மையம் ஆக்கினை, எனது இருப்பு நிலை எங்கே? உச்சி. ஆக எனது இருப்பிலே நான் எப்பொழுதும் இருப்பேன். அதனால் தான் தன்னிலை, சுயநிலை, உண்மை நிலை, சத்திய நிலை. ஆகவே எப்பொழுதும் நான் எனது இருப்பில் இருந்து எல்லா கடமைகளையும் செய்கிறேன். ஆக உச்சியிலே இருக்கின்ற பொழுது இயல்பான அன்பு, புருவ மையத்தோடு இணைத்துக் கொண்டால் அன்பும் அறிவும் அறிவு. ஆகவேதான் அன்பாடு அறிவோடு தன்னுடைய கடமைகளை செய்வது, ஆற்றலோடு இணைந்து செய்வது. அதனால்தான் ஞான சந்நியாச கர்ம யோகம்.